அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஸ்ரீமுருகன். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் திருக்குறள் சொல்லப் போகிறேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. வேண்டுதல் வேண்டாமை எழுந்தடி சேர்ந்தார்க்கு யாண்டு இடும்பை இல. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தா இறைவன் அடி சேராதார். விசும்பின் துளிவிலின் அல்லால் வன்றங்கே பசும்புல் தலைகாண் பரிது. துப்பார்க்கு துப்பாயா துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாயா தூவும் மழை. தான தவமிரண்டும் தாங்கா வியனுலகம் மானம் வணங்கெனின். நீரின்றி அமையாது உலகெனின் யார்யார்க்கு வானின்றி அமையாது ஒழுகு. அன்பும் அறனும் உடைத்தாயின் வாழ்க்கை பண்பும் பயனும் அது. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கம் தன் மகனை சான்றோர் எனக் கேட்ட தாய். அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்பும் ஊரார் பிறர்க்கு. அன்பிலாரென வேல் போல காய்மை அன்பிலாரென அறம். மோப்பக் குழையும் அன்னிச்சம் முகந்திருந்து நோக்கக் குழையும் விருந்து. இனிய உளவாக எண்ணாது கூறல் கனியிருக்க காய்ந்த காயங்கவர்ந்தற்று. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாது நாவினால் சுட்டவடு. தற்கா தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆரிருள் உய்த்துவிடும். அகழ்வாரைத் தாங்கும் நிலம்போலத் தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என் நோற்றான் கொல் எனும் சொல். சொல்லுக சொல்லிற் பயனுடை சொல்லிற்க சொல்லிற் பயனிலாச் சொல். ஈதல் இசைப்பட வாழ்தல் அது அல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு. தோன்றில் புகழோடு தோன்றுக தோன்றாலின் அஃதிலார் தோன்றாலின் தோன்றாமை நன்று. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. கண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணன்பே வாழும் உயிர்க்கு. கற்றானை தூரம் மனக்கேடு மாந்தர்க்குக் கற்றானை தூரம் அறிவு. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடெல்லாம் மற்றையாவை. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. அஞ்சுவது அஞ்சாமை பேதைமை அஞ்சுவது அறிவார் அஞ்சால் அறிவார் தொழில். எப்பொருள் யார்யார் வாயினும் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதே அறிவு. ஞாலம் கருதினும் கைகூடும் காலங் கருதி இடத்தால் செயின். பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றே மண்புக்கு மாய்வது மண். உடுக்கை இழந்தவன் கைபோல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. உருக்கொண்டு எல்லாமே வேண்டும் உருள் பெறும் தேர்க்கு அச்சாணி அன்னார் உடைக்கு. ஒழுக்கம் இழுப்பம் தரலாம் ஒழுக்கம் விரும்பும் ஓம்பப்படும். முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கரைந்தீமையால் திரிந்தற்று. அறம்போல் கூர்மையாரெனினும் மரம்போல்வான் மக்கட் பண்பிலாதவன். நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டு உலகு. அன்புடைமை ஆன்ற குறிப்பிடத்த இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. ஒழுக்கத்தின் எய்துவார் ஏ ஒழுக்கத்தின் எய்துவார் மேன்மை இழுக்கத்தின் எய்துவார் எய்தாப் பழி. ஒருமைக்கண் தன் கற்ற கல்வி ஒருவற்கு எழுமையும் ஏமாப்புடைத்து. நவில்தோறும் நூல் நயம்போலும் பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு. இறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். மா மனத்துக்கண் மாசிலான் ஆதல் அனைத்தரான் ஆகுல நீரப் பிற. மக்கள் மெய்தீண்டால் உடற்கின்பம் மற்றவர் சொல் கேட்டால் இன்பம் செவிக்கு. விருந்து புறத்தத் தானுண்டல் சாவ மருந்தெனினும் வேண்டப்பட்டன்று. நன்றி, வணக்கம்.